தூய்மையான இலங்கை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தைப்பொங்கல் கொண்டாடுவது மகிழ்ச்சி, ஜனாதிபதி வாழ்த்து. இந்து மதத்தை பின்பற்றும் கைதிகளை பார்வையிட இன்று அனுமதி. ஜனாதிபதி சீனாவிற்கு உத்தியோக பயணம். உள்ளூர் விமான பயணங்களுக்கான பெருந்தொகை பணத்தை செலவிட்ட ரணில். சீன நிறுவனங்களிடமிருந்து ஏற்கனவே நிதியுதவி பெற்றவர்களின் பெயர்களை வெளியிட வேண்டும், ஜனாதிபதியிடம் மனோ கணேசன் வேண்டுகோள். இலங்கையில் நாளொன்றுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை, பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவிப்பு. அதிகரித்த இயற்கை எரிவாயுவின் விலை. நாட்டு மக்களின் நல்வாழ்வு, நல்லிணக்கம் மற்றும் சகவாழ்வை மேம்படுத்துவதற்கான மாற்றத்தை ஏற்படுத்தும் முயற்சியாக தூய்மை இலங்கை திட்டம் தொடங்கப்பட்டுள்ள நேரத்தில் தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிப்பதாக ஜனாதிபதி anurakumara Dissanayake தமது தைப்பொங்கல் தின வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இடையிலான தொடர்பு வரலாற்று ரீதியாக வளர்ந்து ஆசிய விழுமியங்களிலிருந்து பிரிக்க முடியாதது எனவும் தைப்பொங்கல் தினத்தில் வெளிப்படுத்தப்படும் விழுமியங்கள் இந்த திட்டத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்கும் மக்களுக்கும் நற்காரியங்களை செய்யும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நாங்கள் தடைகள் இருந்த போதிலும் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அசைக்க முடியாத உறுதியுடனும் பொறுப்புடனும் செயலாற்றி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிறைச்சாலைகளில் உள்ள இந்து மதத்தை பின்பற்றும் கைதிகளை பார்வையிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலைகள் ஆணையாளரும் பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி இன்றைய தினம் சிறைச்சாலைகளில் உள்ள இந்து மத கைதிகளை பார்வையிட பிரவேசிக்கும் உறவினர்கள் கைதியொருவருக்கு தேவையான அளவு உணவுப் பொருட்கள் மற்றும் இனிப்புகளை எடுத்து வர முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சுகாதார வழிகாட்டுதல்கள் மற்றும் சிறை கைதிகளை பார்வையிடும் விதிமுறைகளுக்கு அமைய நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் இதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விமான போக்குவரத்திற்காக பெருந்தொகையை செலவிட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது வேட்பாளர்களுக்கு விமான போக்குவரத்து வழங்கியதன் மூலம் இலங்கை விமானப்படை ஐம்பத்தி ஆறு மில்லியன் ரூபாவுக்கு மேல் வருமானம் கிடைத்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் பிரச்சார கால பகுதியான முப்பத்தி நான்கு நாட்களில் இந்த வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருபத்தி மூன்று விமான பயணங்களுக்கு இருபத்தி ஒன்பது தசம் பூஜ்ஜியம் ஒன்பது மில்லியன் ரூபாவும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு பதினோரு விமான பயணங்களுக்கு இருபது தசம் எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாவையும் செலவிட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ச இரண்டு விமான பயணங்களுக்கு ஒன்று தசம் நான்கு நான்கு மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரண்டு விமான பயணங்களுக்கு இரண்டு தசம் ஆறு எட்டு மில்லியன் ரூபாவும், முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஒரு விமான பயணத்திற்கு ஒன்று தசம் இரண்டு நான்கு மில்லியன் ரூபாவையும் செலவிட்டுள்ளார். எனினும் தேர்தல் பிரச்சார காலப்பகுதியில் சமகால ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க எந்தவொரு விமான பயணங்களையும் மேற்கொள்ளவில்லை என விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த தரவுகளை தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு அமைய தென்னிலங்கை ஊடகம் ஒன்று விடுத்த கோரிக்கைக்கு அமைய விமானப்படை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க இன்று அதிகாலை சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சாதாரண பயணிகள் முனையம் வழியாக ஜனாதிபதி மற்றும் தூதுக்குழுவினர் புறப்பட்டு சென்றுள்ளனர். இந்த பயணத்தில் ஜனாதிபதியுடன் அமைச்சர்களான விஜித ஹேரத், பிமல் ரத்நாயக்க உள்ளிட்ட தூதுக்குழு ஒன்றும் புறப்பட்டுச் சென்றுள்ளது. இலங்கை மற்றும் சீனாவுக்கு இடையிலான பல்வேறு ஒப்பந்தங்கள் ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் போது கைச்சாத்திடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளும் நிலையில் ஐந்து அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதியின் கீழுள்ள மூன்று அமைச்சுக்களான டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஆகிய மூன்று அமைச்சுக்களுக்கும் பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வெளி விவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு மற்றும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு என்பவற்றுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, அமைச்சர் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சராக கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளனர். வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக அருண் ஹேமச்சந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பதில் அமைச்சராக வைத்தியர் பிரசன்ன குமார குணசேன நியமிக்கப்பட்டுள்ளார். சீன நிறுவனங்களிடமிருந்து ஏற்கனவே நிதியுதவி பெற்றவர்களின் பெயர்களை வெளியிடுமாறு தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். anurakumara திசாநாயக்க இந்த வாரம் சீனாவுக்கு விஜயம் செய்யும் நிலையில் எதிர்காலத்தில் இலங்கையின் இடைத்தரகர்களுக்கு பணம் செலுத்த வேண்டியதில்லை என சீன நிறுவனங்களுக்கு தெரிவிப்பார் என்ற தகவல்கள் தொடர்பிலேயே மனோ கணேசன் தனது கோரிக்கையை விடுத்துள்ளார். ஊழலை கட்டுப்படுத்தும் ஜனாதிபதியின் நடவடிக்கையை வரவேற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இடைத்தரகர்களான இளைஞர்களுக்கு நிதியுதவி வழங்கும் சீன நிறுவனங்களை அவர் இனம் காணவில்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் கடந்த காலத்தில் இத்தகைய நிதியுதவி பெற்ற இடைத்தரகர்களின் பெயர்களை தாமதமின்றி ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க வெளியிடுவது முக்கியம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார்.
எந்தவொரு கையடக்க சேவை வழங்கும் நிறுவனங்களும் தமது இணைய கட்டணங்களை அதிகரிக்கவில்லை என இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பல கையடக்க தொலைபேசி நிறுவனங்கள் இணைய கட்டணங்களை ரகசியமான முறையில் அதிகரித்துள்ளதாக சமூக வலைதளங்களில் போலியான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக ஆணைக்குழுவின் பணிப்பாளர் இந்திரஜித் ஹந்தபாங்கொட தெரிவித்துள்ளார். இதுகுறித்து உரிய நிறுவனங்கள் கலந்துரையாடியதுடன் கட்டண அதிகரிப்புகளை மேற்கொள்ளவில்லை என எழுத்து மூலமான கடிதங்கள் பெறப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். போலியான தகவல்கள் குறித்து ஏமாற வேண்டாம் என பொதுமக்களிடம் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் கேட்டுக் கொண்டுள்ளார். தொலைத்தொடர்பு சேவைகள் தொடர்பான கட்டணங்களை அங்கீகரிக்கும் பணிப்பாளராக இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு உள்ளது. அவ்வாறான நிலையில் எந்த ஒரு கையடக்க தொலைபேசி சேவை வழங்குனர் நிறுவனங்களுக்கும் ஆணைக்குழுவின் அனுமதி வழங்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அனுமதியின்றி அதிகரிக்கப்படும் இணைய கட்டணங்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்க முடியும் என பணிப்பாளர் இந்திரஜித் ஹந்தபாங்கொட தெரிவித்துள்ளார். ரத்நாயக்கபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடிகாம பிரதேசத்தில் உள்ள உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஸ்நாயக்கபுர போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக நேற்றிரவு முன்னெடுத்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். அறுபத்தி ஐந்து வயதுடைய நிகவரட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைதானதாக போலீசார் தெரிவித்தனர். வெள்ளவத்தை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெள்ளவத்தை ரயில் நிலையத்திற்கு அருகில் மாத்தறையிலிருந்து கோட்டை நோக்கி பயணித்து ரயில் ஒன்றில் மோதி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். நாற்பது வயதுடைய மாத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் தற்போது களுபோவில வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெள்ளவத்தை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை பதுளையிலிருந்து நாவலப்பட்டி நோக்கி பயணித்த ரயிலில் மோதி நபரொருவர் உயிரிழந்துள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் முப்பத்தி ஒன்பது வயதுடைய தெஜியன்வல பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரை உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். காலநிலை மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி எட்டு தசம் ஏழு இரண்டு அமெரிக்க டாலராக சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எண்பத்தி இரண்டு தசம் பூஜ்ஜியம் இரண்டு அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் முன்னூற்றி தொன்னூற்றி நான்கு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இலங்கையில் நாளொன்றுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் நாளொன்றுக்கு ஆயிரத்து இருநூறு கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டதாக அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்தார். கடவுச்சீட்டை பெறுவதற்கு பெருமளவிலான மக்கள் சுமார் மூன்று மாதங்கள் காத்திருக்க வேண்டியுள்ளதாக அமைச்சரிடம் முறையிடப்பட்டது. இந்த நிலையில் யாராவது அவசரமாக வெளிநாடு செல்ல வேண்டியிருந்தால் கடவுச்சீட்டை பெறுவதற்கு தனியான பிரிவு ஒன்று திறக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். அந்த கவுண்டரில் சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களை சிறப்பு குழு ஒன்று பரிசீலனை செய்து விரைவில் கடவுச்சீட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் வருகிற திங்கட்கிழமை அதிபராக பதவியேற்க உள்ளார். அதற்கு முன்னர் வருகின்ற பேச்சுவார்த்தை வெற்றியடைந்து இஸ்ரேல் காசா இடையில் போர் நிறுத்தம் ஏற்படும் எனவும் கமாஸ் முப்பத்தி மூன்று பிணைக்கைதிகளை விடுதலை செய்ய தயாராக இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி நடத்திய தாக்குதலில் பிணை கைதியாக பிடிக்கப்பட்டவர்களில் இன்னும் தொன்னூற்றி நான்கு பேர் கமாஸ் மற்றும் அதன் கூட்டாளிகள் வசம் உள்ளனர். இதில் சுமார் முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருக்கலாம் என இஸ்ரேலால் நம்பப்படுகிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் வருகிற இருபதாம் தேதி அதிபராக பதவியேற்பதற்குள் போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவடையும் என நம்புகிறேன் என தெரிவித்துள்ளார்.